Supervisor. Okay okay okay, சூப்பர்வைசராக இருக்கீங்களா? ஓகே. ஹாய்ங்க, வணக்கம். ஹாய் ஹாய்ப்பா. ஹாய்ங்க. நம்ம லைவுக்கு வந்தவங்களாம் லைக் பண்ணுங்க. வந்தவங்களாம் ஒரு லைக் பண்ணுங்க. என்ன டிஃபன்? எங்கள் வீட்டில் இட்லி பானைக்கு இட்லி தேங்காய் சட்னி. ஹாய் பாட்டி, வணக்கம். ஹாய்ங்க, வணக்கம். How are you? Hi. ஹாய்ங்க, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டாச்சு. ஓகே, லைக் போட்டாச்சா? ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. சாப்பிட்டீங்களா? ஆ, சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் 3. ஹாய்ப்பா, வணக்கம். ஹாய்ங்க, வணக்கம். முத்துலக்ஷ்மி. முத்துக்குமார். நம்ம லைவ்ல இருக்கவங்களாம் லைக் பண்ணுங்கப்பா. ஒர்க் எப்படி போகுது? சூப்பராக போகுது. ம், ஒர்க் நல்லா போகுதுப்பா. ஹாய் ஹாய். ஹாய்ங்க, வணக்கம். உங்கள் சம்மா. அக்கா, நீங்கள் தம்பி. ஹாய்ப்பா, தமிழில் போடுங்கப்பா. கரெக்டாக போடுற மாதிரி இருந்தால் தமிழில் போடுங்க, சரியா? ஓகே. உங்கள் நேம்? ஓகே, என் நேம் சாந்திங்கண்ணா. ஹாய். லைக் போட்டால் எனக்கு புரோஜனம். லைக் போட்டால் உங்களுக்கும் புரோஜனம் இல்லை, எனக்கும் புரோஜனம் இல்லை.
அப்போ லைவுக்கு எதுக்கு வரீங்க? என்ன பிரயோஜனம்? ஹாய் ஹாய்ங்க, வணக்கம் ராமமூர்த்தி. வேற என்ன ஸ்பெஷலா? Good night, good night. பேசுங்க. என்ன பேசுறது? ம். ஹாய்ங்க, என்ன பேசுறது சொல்லுங்க.